நூறு நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட எழுபத்தி ரெண்டாவது நாள். நமக்கு என்னைக்கெல்லாம் ரெஸ்ட் டேவோ அன்னைக்கு நாள் மட்டும் ரொம்ப பரபரப்பா போகும். அப்படி போன ஒரு நாள்ல இந்த நாளும் ஒண்ணு. காலையில சீக்கிரமா தயிர் சாதம் சாப்பிட்டு நாளைல இருந்து எனக்கு செமஸ்டர் லேப்லாம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால குட்டி குஞ்சான் பேக் லீவ் விட்டு பெரிய பேக் எடுத்துன்னு போயிட்டேன். பெரிய பேக் எதுக்குன்னா காலையில போகும்போது வெறும் பேக்கோட தான் போவேன். ஆனா ரிட்டர்ன் வரும்போது ரெக்கார்டுன்னு ஒன்று கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அப்புறம் வீட்ல இருந்து காலேஜ் கிளம்பி போயிட்டு அங்க செட்டில் ஆயிட்டேன். மதியம் சாப்பிட போனப்ப பக்கத்துல இருக்கிற நண்பர், மாப்பிள்ள நான் வர போர்ஷன் மட்டும் வீடியோல போடாத அப்படின்னா நான் கொஞ்சம் மோசமானவன், அதை மட்டும் தான் கரெக்டா போடுவேன். மதியம் வரைக்கும் ஸ்மூத்தா போயிட்டு இருந்த நாள் மதியத்துக்கு மேல டவுசர் கிளியர் அளவுக்கு வேலை இருக்கும்னு தெரியாம போயிடுச்சு. ரெக்கார்டு ஐயா கிட்ட சைன் வாங்கி ஹெச்ஓடி மேம் கிட்ட சைன் வாங்குறதுக்குள்ள மணி ஆறு மணி ஆயிடுச்சு. நான் செகண்ட் பேட்ச்ன்றதால டிக்கியை மூட்டை உட்காந்து சைன் வாங்கிட்டு போப்பான்னு சொல்லிட்டு உட்கார வச்சிட்டாங்க. என் நேரம் பைப்ல தண்ணியும் வரல. சாலா எங்க இருக்கிறது வேஸ்ட்னு கிருட்டு கிருட்டுன்னு வெளில போனா ஒரு ஒண்டர்ஃபுல் வானிலை. நானும் ஒசரமா வளர்ந்த பையாவும் சட்டு போட்டு நாங்க இருந்து கடையை காலி பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேரும் காஃபியை குடிச்சிட்டு பஸ் ஏறினா எனக்கு தான் லேப்னு உட்கார வச்சிட்டாங்கன்னு பார்த்தா என் தம்பிக்கு அது எக்ஸாம் போல, அவனும் அப்பதான் வந்திருந்தான். பஸ் இறங்கிட்ட அப்புறம் ஃப்ரேமா பாருங்க ஜி அப்படின்ற மாதிரி ஒரு அற்புதமான மூமெண்ட். இந்த கிளிப்ல மேல இருந்து வர மலைச்சாரல் அற்புதமா இருக்கு பாருங்க. ஒரு பெட்ரோல் பங்க்ல பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனா மழை நிக்கிற மாதிரியே தெரியல. இதுக்கப்புறம் இங்க இருந்த வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நடையை கட்டி கிளம்பிட்டோம். கடைக்கு போன அப்புறம் ஒன்ஸ் மோர் ஃப்ரேமா பாருங்க ஜின்ற மூமெண்ட். அதுக்கப்புறம் மழை சார் லைட்டா பிரேக் எடுத்துக்கிட்டாப்ல. அங்கிருந்து சட்டு போட்டுன்னு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். சரி மழை தான் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு வெளியே போய் நின்றேன். ஆனா அதான் தப்பு. அதுக்கடுத்து சும்மா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மழை. அப்புறம் நான் அப்படியே சாப்பிட்டு இன்னைக்கு நாளை முடிச்சுக்கிட்டேன். தொடர்பில் இருக்கவும்.